நான்காம் படை வீட்டு முருகனுக்கு முதன் முதலாக வெள்ளியில் காவடிகள் செய்யப்பட்டுள்ளது. 7 கிலோ எடை கொண்ட 2 காவடிகளை kumbakonam பக்தர் கோவிலுக்கு வழங்கினார். kumbakonam அருகே சுவாமிமலையில் அமைந்துள்ளது முருகனின் நான்காம் படை வீடான சுவாமிநாத சுவாமி திருக்கோவில். இங்குள்ள முருகர் சுவாமி சிவபெருமானுக்கு உபதேசம் செய்தவராக புகழ் பெற்றவர். உலகம் முழுவதும் இருந்து இந்த கோவிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து தரிசனம் செய்து வருகின்றனர். உலக பிரசித்தி பெற்ற இந்த திருக்கோவிலுக்கு இதுவரை வெள்ளி காவடிகள் இல்லாத நிலையில் முதன் முதலாக kumbakonam பக்தர் ராயா சீனிவாசன் குடும்பத்தினர் 2 வெள்ளி காவடிகளை சுத்தமான வெள்ளியில் தயாரித்து வழங்கினர். 2 காவடியும் சுமார் 3.5 கிலோ எடை கொண்ட சுத்தமான வெள்ளியில் தயார் செய்யப்பட்டதாகும்.